திருப்பள்ளி எழுச்சி பாசம் இரண்டு கொழுங்குடி முல்லையின் என் கூந்ததே கூந்தது குணதிசை மாறுதும் இதுவோ ஏந்திர மலரனை பள்ளி கொல்ல நம் ஈன் பணி நனைத்ததம் இரும் சிற குதறி விழுங்கிய முதலையின் பிளம்புரை பேள்வாய் வெல்லுயிரற அதன் விடத்தின கணங்கி அழுங்கிய ஆணையிறன் துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்திருளாயே த மீனிங் The jasmine plants fully bloomed and embraced gentle breeze blowing from east. The swans slept on it the whole night and woke up, flapped their wings which drenched the dew drops at night. Shri Rangana You have rescued the elephant whose leg was caught with rows of arrows, of sharp poisonous teeth of a crocodile. பிளீஸ் வேக் அப் சேஸ் ஆண்டாள் டு ஸ்ரீரங்கநாதா சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயுருளகன்றது பைம்பொழில் கமுகின் மடலெடைக்கீறிவன் பாலைகள் நார வைகரை கூந்தது மாறுதம் இதுவோ அடலொளி திகழ்தறு திகிரியந்த அரங்கத்தம்மா பள்ளி மீனிங் bright light has spread on all directions the stars are fading moonlight shrinking the scent of the sap of asenat is wafting on banks and around Sri ranganatha please wake up she says meethila meedigal thalai ayargal. aayargal veengulal <speaking> osiyum vidai manai kuralum eetya isai thisai parandana vayalul irindana sumbinam ilangaiyar kulathai வாட்டிய வரிசிலை வானவரேரே மாமுனி வேல்வையை காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் என் அரசே அரங்கத்தம்மா பள்ளி Meaning மீனிங் இஸ் ஹர்ட்ஸ் left லெஃப்ட் லூஸ் are ஆர் கிரேசிங் பை பேம்பு ஃப்ளூட்ஸ் த tied ஸ்டைட் ஆன் தி neck நெக் டிங்கிள்ஸ் பீஸ் பிகன் in என் வெட் fields ஸ்ரீரங்கநாதா த லீடர் ஆஃப் தேவா ஸூ கெல் ராவணா ஓ ராமா த கிங் ஆஃப் அயோத்தியா ஹூ த யக்னா பர்ஃபார்ம் பை சேஜ் விஸ்வாமித்ரா அண்ட் டூக் அவ்ரதா த ரிச்சுவல் பாத் ஆஃப்டர் ப்ளீஸ் வேக் அப் புலம்பெண் புட்களம் பூங்கொயல்களின் வாய் கங்கல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனை கடலவம் களிவண்டு உமிழ்சிய கலம்பகம் புனைந்த அலங்கல்த் தொடையல் கொண்ட அடியணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா இலங்கையர் கூன் வழி பாடசை கோயில் எம்பெருமான் பள்ளி இழந்திரளாயே த மீனிங் இஸ் பேர்ட்ஸ் ஸ்குவீக்கிங் டார்க்னஸ் டிபாட்ஸ் ஊஷின் ரூஸ் மெனியர் ஹோல்டிங் கார்லன்ஸ் வித் பீஸ் ஹமிங் உவதம் விபீஷ்ணர் த கிங் ஆஃப் லங்கா மேஜி ரூலர் ஆஃப் அயோத்தியா சோ தட் யூ குட் ரிசைட் தர் ஆல்சோ ஹீ கம்ஸ் டு த ட டெம்பிள் டு வர்ஷிப் யூ பிளீஸ் மேக் அப் இரவியர் மணிநெடன் தேரொடுமிவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ மருவிய மயிலினன் அருமுகம் இவனோ மறுதரும் வசுக்களும் வந்துவன் தீண்டி புறவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதந்தம் புகுந்தீண்டிய வெள்ளம் அறுவரை அணைய கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்துருளாயே ஆர் திஇஸ் த ஹவ் காம் ஆன் ஹியூஜ் தியூஜ் லெட் அஸ் மீனிங் ஆர் திஸ் த உத்தராஸ் ஹூ கேம் ஆன் பேக் ஆஃப் புல்ஸ் இஸ் திஸ் லார்ட் முருகான் ஆக் வெஹிகல் Are those who are dancing and singing Maruts and Vasus? They were flooded at your gate in front of this huge hill. Please wake up, my lord says, Andal.